நீங்கள் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடு கட்டிட்டு இருக்கீங்களா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு தான். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு பதினோரு சதுர வீட்டுக்கு கிரேடி பீம் வந்து கட்டணும்னா அதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் காஸ்ட் ஆகும், எவ்வளோ லேபர் காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம சிமெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பேக் தேவைப்படுது. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய் வருது. அடுத்து சாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் வருது. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி எம்எம் அதாவது முக்காஜல்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு யூனிட் தேவைப்படுது. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வருது. அதுக்கப்புறம் கல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட எழுநூறு கல் தேவைப்படுது. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறுபா வருது. அதுக்கப்புறம் ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோ தேவைப்படுது. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வருது. இப்போ நம்ம லேபர் பார்ப்போம். கிரேட் பீம் எஸ்கவேஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறுபா நமக்கு செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பிரிக் ஒர்க் பண்ணிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுபா செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் சென்ட்ரிங் ஒர்க்குக்கு மட்டுமே கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு. இப்போ நம்ம டோட்டலாக அதாவது மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய் வருது. அதாவது ஏறக்குறைய நமக்கு ஒரு லட்சம் ரூபாய் பதினோரு சதுர வீட்டுக்கு கிரேட் பீம் காங்கிரீட் வந்து போடணும்னா நமக்கு தேவைப்படுகிறது.